ஆகவே ஒரு இனம் பற்றி நாங்கள் பேசினால், எங்கள் இனம் பற்றி நாங்கள் கதைத்தால் அது ரணில் விக்கிரமசிங்கவுடைய அகராதியில் அவர் தீவிரவாதி, அவரோடு பேச முடியாது என்கிறார். இந்த ரணில் விக்கிரமசிங்க தான் எங்களுடைய போராட்டத்தை அளித்தவர். கருணா என்கின்றவனை எங்களுடைய போராட்ட வழியில இருந்து எடுத்து எங்களுடைய மண்ணை சிதைப்பதில் முக்கிய பங்காற்றியவர் இதே ரணில் விக்கிரமசிங்க. இவர்தான் தமிழர்களை அழிப்பதில், அவருடைய போராட்டத்தை சிதைப்பதில் நான் தான் கூடிய பங்கு வகித்தேன் என்று இன்றும் அறைகூவல் விடுக்கின்ற ஒருவர். இவர் வருகிறார், தமிழ் மக்களிடம் பேச வருகிறார். இவர்தான் இங்கு தன்னுடைய ஐக்கிய தேசிய கட்சியை வைத்து இந்த யாழ்ப்பாண மண்ணிலே மீண்டும் ஒரு கோலோச்சுவதற்கான காரணத்தை கொண்டு வருகிறார். யாழ்ப்பாண நூலகத்தை கொளுத்தியவர்கள் இதே ஐக்கிய தேசிய கட்சி. எங்கள் மீது 1983களில் உச்சமான இன வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு பல்லாயிரக்கணக்கானவர்களை கொன்றளித்தவர்கள் இதே ஐக்கிய தேசிய கட்சியினர். நாங்கள் 2001களில் தலைவர் பிரபாகரனோடு அவர் ஒப்பந்தம் செய்து சமாதானம் பேசுகிற பொழுது ஒரு இடைக்கால தன்னாட்சி அதிகார சபையை கொடுத்த பொழுது அதனை கிடப்பிலே போட்டவரும் இவரேதான். அதே போல சந்திரிகா அவர்கள் இருந்த காலத்திலே ஒரு பிராந்திய அரசுகளுக்கான பொதியை கொண்டு வந்த பொழுது அதனை பாராளுமன்றத்திலே கிழித்து போட்டு எரித்தவரும் இதே ரணில் விக்கிரமசிங்க அவர்கள். இவ்வளவும் செய்த ஒரு சிங்கள பேரினவாதி, ஒரு சிங்கள மக்களுடைய ஒரு பௌத்த பேரினவாதி எங்களுடைய ஒரு முதலமைச்சரை பார்த்து பேசுவதற்கு அவர் என்ன அருகதையை கொண்டிருக்கிறார்? நாங்கள் தந்தை செல்வாவுக்கு பிற்பாடு, தலைவர் பிரபாகரனுக்கு பிற்பாடு நாங்கள் ஒருவரை இந்த மண்ணிலே கொண்டு வந்திருக்கிறோம். அவர் ஒரு இறைபூதி அனுமானாக அவரிடம் இருக்கிற இறை சிந்தனையின் அடிப்படையில் தெளிவாக தன்னுடைய கருத்தை அவர் சொல்லுகிறார். தமிழ் மக்களுடைய நாடி பிடிப்பை அவர் சொல்லுகிறார். அவர்தான் முதலமைச்சருக்குரிய கடமை. அவர் மக்களிடம் இருக்கிற உணர்வுகளை, எங்கள் மக்களிடம் இருக்கிற பிரச்சனைகளை அவர் தெளிவாக முன்வைக்கிறார். ஆகவே எங்களிடம் இருக்கிற பிரச்சனைகளை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்றால், நீங்கள் அதனை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் எவ்வாறு நீங்கள் தமிழர்களுக்கு பிரச்சனையை தீர்க்கப் போகிறீர்கள்? நீங்கள் வெறுமனே இனவாதம் உங்களுடைய மூலதனமாக இருக்கக்கூடாது. ரணில் விக்ரமசிங்கனுடைய காலம் முழுவதுமே இனவாதம் தான் அவருடைய மூலதனம். அவர் இந்த இனவாதத்தை வைத்தே அடுத்த ஆட்சி கதிரை பற்றி அவர் சிந்திக்கின்றார். இன்று கூட நான் தினக்குரல் பத்திரிகையிலே பார்த்தேன், மஹிந்த ராஜபக்சவோடு ரணில் இணைந்து வருகிற பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறார் என்று. நடக்கும். ஏனென்றால் உச்சமாக எங்களை அளித்த மஹிந்த ராஜபக்சவோடு எங்களை ஒரு மேலோட்டமாக நல்லவன் போல பேசுகின்ற இதே ரணில் மஹிந்தவோடு சேர்ந்து ஒரு ஆட்சி அமைத்தால் கூட நாங்கள் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆகவே தமிழர்களை பொறுத்தவரை நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். எங்களிடம் எங்களுக்கான ஒரு தீர்வை தருவதற்கு சிங்களத்தில் இருக்கிற எவருக்கும் சரியான திராணி இல்லை. நான் பேச மாட்டேன், வடக்கில் இருக்கின்ற மாகாணமும் கிழக்கில் இருக்கின்ற மாகாணமும் இணைக்க வேண்டுமானால் அவர்கள் தங்களுக்குள்ளே ஒவ்வொரு தீர்மானங்களை எடுத்து வந்தால் நான் பொதுசன வாக்கெடுப்பு நடத்துகிறேன் என்று சொல்லுகிறார்.
ஏற்கனவே இந்த பொதுசன வாக்கெடுப்பு நடத்தி இணைக்கப்பட வேண்டும் என்பது 1987ஆம் ஆண்டிலே இருக்கின்ற விடயம். ஆனால் இப்பொழுது அவர் பேசுகின்ற 30 வருடங்களுக்கு பிற்பட்ட ஒரு புதுக்கதை. முடிந்தால் ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் முடிந்தால் வடக்கு கிழக்கிலே இருக்கிற தமிழ் மக்களிடம் நாங்கள் உங்களுடைய சிங்கள தேசத்தோடு இணைந்து வாழுவதற்கு எங்களுக்கு விருப்பமா இல்லையா என்பதற்கான ஒரு பொதுசன வாக்கெடுப்பை நடத்துங்கள். தமிழர்கள் உங்களோடு இணைந்து வாழ்வார்களா அல்லது அவருக்கு வாழ்வதற்கு விருப்பம் இல்லையா என்பதை அவர்கள் தீர்மானிக்கட்டும். அந்த